வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவுங்க. நம்ம அஸ்ட்ராலஜி சம்பந்தமாக நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம், பேசிட்டு வர்றோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒருத்தருக்கு அரசு பணி கிடைக்குமா அப்படின்னு, அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சூரியன் எத்தனை பாகையில் இருக்குன்னு பார்க்கணும். சூரியன் வந்து யவன அவஸ்தை, 5 வகையான அவஸ்தைகள் இருக்குது. அதில் யவன அவஸ்தை அப்படின்னா ஒரு 13 டிகிரிலேருந்து 18 டிகிரி வரை இருக்கணும். ஆட்சி உச்சம். அதே மாதிரி ஒவ்வொரு பிளானட்டுமே ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். ஒவ்வொரு பிளானட்டுமே ஒரு நட்சத்திரத்தில் நிற்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய லார்டு யாருன்னு பார்க்கணும். சூரியனோட நட்சத்திரம் பல முறை வந்திருந்தால் நிச்சயமாக அவருக்கு அரசு பணிக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இன்னும் அதை துல்லியமாக நம்ம ஆய்வு பண்ணணும் அப்படின்னா அஷ்டவர்க்கத்தில், சர்வாஷ்ட வர்க்கத்தில் சூரியன் எத்தனை பாயிண்ட் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். ஒரு 30-35 பாயிண்ட் வாங்கியிருக்கான்னு பார்க்கணும். இன்னும் துல்லியமாக ஆராயணும் அப்படின்னு நினச்சோம்னா, உதாரணமாக மேஷ, அதாவது உதாரணம் ரிஷபத்தில் சூரியன் இருக்குது, பின்னாஷ்ட வர்க்கம், அந்த பிரசார அஷ்ட வர்க்கத்தில் சூரியன் என்ற ராசியில் 5-6 பாயிண்ட் வாங்கியிருந்தால் நிச்சயமாக அரசு பணி அவருக்கு கிடைக்கும். Government tender, government contract, government சம்பந்தமான எல்லா விஷயங்களுமே அவருக்கு வந்து நிச்சயமாகவே நடைபெறக்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க.